தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் அருளி தந்த முதல் திருமுறையிலிருந்து பலம் தரும் திருப்பதிகம் வரிசையில் கவலைகள் நீங்க ஓத வேண்டிய பதிகம் திரு குடந்தை காரோணப் பதிகம். திருச்சிற்றம்பலம். வாரார் கொங்கை மாதோர் பாகமாக வார்ச்சடை நீரார் கங்கை திங்கள் சூடி நெற்றி ஒற்றை கண் கூரார் மழு ஒன்றேந்தியந்தங்கண் குழகன் குடமூக்கில் காரார் கண்ட தெண்டோள் எந்தை காரோணத்தாரே. முடியார் மன்னர் மடமான் விழியார் மூவுலகுமேந்தும் படியார் பவள வாயார் பலரும் பரவி பணிந்தேத்த கொடியார் விடையார் மாட வீதி குடந்தை குழகாரும் கடியார் சோலை கலவ மயிலார் காரோணத்தாரே. மலையார் மங்கை வங்கரங்கை அனலர் மடலாரும் குலையார் தெங்கு குளிர்கொள் வாழை அழகர் குடமூக்கில் முலையார் அணி பொன் முளைவெண்ணகையார் மூவா மதியினார் கலையார் மொழியார் காதல் செய்யும் காரோணத்தாரே. போதார் புனல் சேர் கந்தம் உந்தி பொலியவ் அழகாரும் தாதார் பொழில் சூழ்ந்தொழிலார் புறவில் அந்தன் குடமூக்கில் மாதார் மங்கை பாகமாக மனைகள் பலி தேர்வார் காதார் குழையார் காளகண்டர் காரோணத்தாரே. பூவார் பொய்கை அலர்தாமரை செங்கழுநீர் புறவெல்லாம் தேவார் சிந்தை அந்த நாளர் சீரால் அடி போற்ற கூவார் குயில்கள் ஆளும் மயில்கள் கின்சொற் கிளிப்பிள்ளை காவார் பொழில் சூழ்ந்தழகார் குடந்தை காரோணத்தாரே.
முப்பூர் நலிய நெதியார் விதியாய் முன்னே அனல்வாழி கோப்பார் பார்த்தன் நிலை கண்டருளும் குழகர் குடமூக்கில் தீர்ப்பாருடலில் அடுநோயவலம் வினைகள் நலியாமை காப்பார் காலன் நடையா வண்ணங்காரோணத்தாரே. ஊனார் தலை கை ஏந்தி உலகம் வலிதேர்ந்துழல் வாழ்க்கை மானார் தோலார் புலியின் உடையார் கரியின் உரி போர்வை தேனார் மொழியார் திளைத்தங்காடி திகழுங் குடமூக்கில் கானார் நட்டம் உடையார் செல்வ காரோணத்தாரே. வரையார் திரள் தோள் மதவாளரக்கன் எடுப்ப மலை சேரும் விரையார் பாத நுதியாலூன்ற நெறிந்து சிரம்பத்தும் உரையார் கீதம் பாட கேட்டங்கு ஒளிவாழ் கொடுத்தாரும் கரையார் பொன்னி சூழ்தன் குடந்தை காரோணத்தாரே. கரிய மாலுஞ் செய்ய பூமேல் அயனும் களறி போய் அரிய அண்டந்தேடி புக்கும் அளக்க ஒண்கிலார் தெரிய அரிய தேவர் செல்வம் திகழும் குடமூக்கில் கரிய கண்டர் காலகாலர் காரோணத்தாரே. நாணாரர் அமணர் நல்லதறியார் நாளும் குரத்தீகள் பேணார் தோய்மை மாசு கழியார் பேசேலவரோடும் சேணார் மதிதோய் மாடமல்கு செல்வ நெடுவீதி கோணாகரமன்றுடையார் குடந்தை காரோணத்தாரே. கருவார் பொழில் சூழ் தழகார் செல்வ காரோணத்தாரை திருவார் செல்வ மல்கு சண்பை திகழுஞ் சம்பந்தன் உருவார் செஞ்சொன் மாலை இவை பத்துரைப்பாருலகத்து கருவாரிடும்பை பிறப்பறுத்து கவலை கழிவாரே. உருவார் செஞ்சொன் மாலை இவை பத்துரைப்பார் உலகத்து. கருவாரிடும்பை பிறப்பது அறுத்து கவலை கழிவாரே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.